அகஸ்தியன் தாய் கருவிலே வளரும்போது அந்த தாய் தந்தைகள் நுகர்ந்த உணர்வை நீங்கள் இப்போது அவர்கள் பரப்பிய தாவ இனங்களின் உணர்வினை மனங்கள் உங்களுக்குள் வரும். பலவிதமான மனங்கள் வரும். இப்போ உங்கள் உடலுக்குள் சலிப்போ சங்கடமோ சங்கடமோ வெறுப்போ இதை போன்ற உணர்வு வந்தால் ஒடுங்கும். தாவ இனத்தின் வலுவாக விஷத்தன்மை கொண்ட ஜந்துக்கள் தம்மை தாக்கிடாது அந்த பாதுகாப்பான நிலையில் வரும்போது அந்த மனத்தையும் அந்த தாய் நுகர்கின்றது. அந்த உணர்வு தாயின் இரத்தத்தில் உறைகின்றது, கவர்கின்றது, கலக்கின்றது. அதன் தாய் கருவிலே உருவாகும் அந்த அகஸ்தியன் என்ற உணர்வு தரப்படுகின்றது. விஞ்ஞான அறிவால் தன்னை சக்தி கொண்ட சில எந்திரங்களை வைத்து எப்படி காணுகின்றானோ, மெய்ஞானி வளர்த்து கொண்ட உணர்வின் தன்மை மூழ்கி பாய்ச்சி இந்த உணர்வின் தன்மை நீங்கள் எண்ணத்தால் இதை பாய்ச்சப்படும் போது தாய் கருவிலே அகஸ்தியன் கற்ற உணர்வு அங்கே பெரும் மாற்றங்களை உங்களால் உணர முடியும். அவர்கள் பரப்பிய ஈர்ப்பு வட்டத்திற்குள் மற்ற உயிரினங்கள் அதை கண்டு அதனுடைய வீரியத்தன்மை பிறண்டி நகர்ந்து ஓடுவதையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ உணர்றா அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர் உடலே விளைந்து அவனவன் ஜீவ ஜந்துக்கள் இதை நுகர்ந்த பின் நகர்ந்து சென்ற உணவின் அந்த ரூபங்களை அக்கால உணவின் தன்னை நீங்கள் இப்போது பார்க்கலாம். அகஸ்தியனுடைய தாய் தந்தையர் பெற்ற அந்த தாவர இனத்தின் மனங்களை நீங்கள் இப்போது உங்களுக்கு நுகரும் சக்தி தருகின்றீர்கள். உங்கள் உடலுக்குள் அந்த உணர்வு செல்ல செல்ல ஒரு வித்தியாசமான உணர்ச்சிகள் உங்கள் உடலிலே தோற்றுவிக்கும். நுகரும் மனத்தில் வித்தியாசமான மனங்கள் நுகரும். இப்போ நம்ம வாழ்க்கை காணும் மனத்தை காட்டிலும் இந்த மனங்கள் வித்தியாசமாக வரும். சில உடல்களின் நோய்களையும் தன்னை இருந்தால் இந்த உணர்வும் நுகரும் போது அது ஓடி ஒடுங்குவதை உங்கள் உடல்களில் பார்க்க உணரலாம். இப்போது பல பல மனங்கள் வரும். உங்கள் உடலை இதற்கு முந்தைய எதிர்நிலையான அணுக்களுக்கு மாறாக இப்போ நாம் சுவாசிக்கும் நிலை எதிர்நிலை அதை ஒடுக்கும். இப்போ அகஸ்தியன் உணர்வை நீங்கள் நுகரப்படும் போது உங்கள் உடல்களில் பலவிதமான வித்தியாசமான ஒரு நல்ல உணர்வுகளும் அந்த தாவர இனத்தின் மனமும் உங்களுக்குள் கடும் வெறுப்போ வேதனையோ இதை போன்ற நிலையை அடக்கும் உணர்ச்சிகள் உங்கள் உடலுக்குள் ஊடுருவும். இப்போது அகஸ்தியன் உணர்வு உங்களுக்குள் பட்டப்பும் நான் இதற்கு முந்தைய சொன்ன உணவின் தன்மையை நீங்கள் அந்த உயர்ந்த உணர்வினை அறிந்திடும் உணர்வும் ஆனந்த நிறை தரும் அரும் உணர்வு உங்களுக்குள் கருவாகும் உருவாகும்.